ஜெய் ஸ்ரீ விநாயகப் பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஸ்ரீ வராகிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரின் அன்புடன் வரவேற்கிறேன். பரமக்குடியிலிருந்து தாயாரிடம் வேண்டிய வரம் நூறு சதவீதம் நிச்சயம் கிடைக்கும். இதற்கான சிறப்பு பூஜைக்கான நாள் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. அதுக்குண்டான சிறப்பான நேரம் அடியேன் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிடுவேன். வாட்ஸ்அப் குழு லிங்க் வேண்டுவோர் குழுவிற்கான நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நிம் நம்பருக்கு நீங்கள் தங்கள் பெயர், ஊர் விவரம் அனுப்பிச்சிங்கன்னா நான் குழு லிங்க் அனுப்பிச்சிருவேன். குழுவில் அனைத்து பூஜைகளையும் பதிவிட்டு விடுவேன். நீங்கள் அந்த பதிவினை பார்த்து பூஜை பெற்று அனைவரும் தாயாரின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் அடியேன் தாயாரிடம் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீ வராகிமா. ஸ்ரீ வராகி மைந்தன் பரமக்குள்ளந்து வணக்கம்.